அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அம்மன் ஆலயங்களில் பிரசித்தி பெற்றது திருச்சியில் எழுந்தருளி அருள் புரியும் சமயபுரத்தம்மன். என்ன பிரச்சனை ஆனாலும் அவள் முன் போய் நின்று ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு வேண்டினால் தாயுள்ளத்தோடு நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவாள். அதிலும் பெண்களுக்கு ஒரு துன்பம் என்றால் இமைப்பொழுதில் தீர்த்துவிட்டுத்தான் மறுவேளை. அப்படி ஒரு பரிவு, ஒரு கருணை நம் மீது அவளுக்கு. ஒரு தடவை வெளிநாட்டிலிருந்து என் மகளிடமிருந்து ஒரு ஃபோன் வந்தது. அம்மை போட்டு இன்றோடு 13 நாள் ஆகிறது, இன்னும் அம்மை இறங்கவில்லை, ரொம்ப முடியவில்லை என்று. அவ்வளவுதான். மனதில் கலக்கத்துடன் என்ன செய்வது என்று யோசிக்காமல் நேராக சமயபுரம் சென்றேன். அப்போது அக்கோயிலில் திருப்பணிக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருந்ததால் சவுக்கு கட்டைகள் வைத்து கியூ போவதற்கு பாதைகள் அமைத்திருந்தார்கள். உள்ளே வருவதற்கு வளைந்து வளைந்து பல சுற்றுகளை கடந்துதான் வர வேண்டும். தரையிலோ கரடுமுரடான கற்கள். நடப்பது சிரமமாக இருந்தது. எனக்கோ ரெண்டு கால்களிலும் மூட்டு வலி. நடக்க சிரமப்பட்டு உள்ளே சென்றேன். மனதில் வலி அதிகமாக இருக்கும் பொழுது உடம்பில் இருக்கிற வலியெல்லாம் பெருசாக தெரியாதுங்க. உள்ளே அபிஷேக அம்மனுக்கு அபிஷேகமாக போகிற நேரம். எல்லோரும் பால், இளநீர் என்று கொடுத்து கொண்டு இருந்தார்கள். பிள்ளைக்கு அம்மை போட்டிருக்கு, பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம் என்று மனது சொல்கிறது. ஆனால் பால் வாங்க வேண்டும் என்றால் திரும்ப வெளியில்தான் போக வேண்டும். கஷ்டப்பட்டு வந்ததே பெரிய விஷயம். திரும்ப எங்கே பால் கிடைக்கும் என்று தேடி அலைந்து வாங்கி மறுபடியும் அந்த நீண்ட கியூ வரிசையில் நின்று வர முடியாதே. பால் வாங்கி கொடுத்தால் நல்லது, ஆனால் என்ன செய்வது என்று ஏக்கத்தோடு இருந்தேன். என் மனம் பட்ட பாடு அந்த தாய்க்கு தெரிந்து விட்டது. அப்போது என் எதிரே பச்சை பாவாடை சட்டையில் சுமார் 10 வயது இருக்கும் ஒரு சிறுமி வந்தாள். இரட்டை சடை, காதிலும் கழுத்திலும் ஒன்றும் இல்லை, மஞ்சள் பூசிய பெரிய முகம், பெரிய குங்கும பொட்டு. நான் அந்த சிறுமியிடம் பால் வாங்க வேண்டுமென்றால் எங்கே கிடைக்கும் என்றேன். உடனே சற்றும் தாமதிக்காமல் அந்த சிறுமி, பால் வாங்கணுமா, கொண்டாங்க வாங்கிட்டு வரேன் என்று காசை வாங்கி கொண்டு சென்றாள். நேரமாயிற்று. அந்த சிறுமியை காணவில்லை. யாரென்றே தெரியாது. காசையும் வேற வாங்கிட்டு போயிடுச்சு. இப்போ என்ன செய்யறது என்று புரியாமல் நின்றேன். சிறிது நேரம் கழித்து அரை லிட்டர் பால் பாக்கெட்டுடன் வந்தாள் அச்சிறுமி. நீ கொண்டு போய் குடுமா என்றேன். ஏனென்றால் எனக்கு கால் வலியால் நடக்க வேண்டுமே என்ற யோசனை. அதற்கு அச்சிறுமி, நீங்கள் தான் உங்கள் கையால் கொடுக்கணும் என்றாள். பரவாயில்லை, சின்ன பெண் என்றாலும் பெரிய மனுஷன் மாதிரி பேசுது.
நம்ம கையால் கொடுத்தாதான் பலன். சிறுமி சொல்வது சரி என்று கொடுத்து விட்டு வந்தேன். அபிஷேகமானது. எனக்கு முன்தான் சிறுமி நின்று கொண்டிருந்தாள். திரை போட்டதும் அலங்காரம் முடியும் வரை அப்படியே உட்கார்ந்து விட்டோம். நான் கண்ணை மூடி, அம்மா தாயே, இன்னைக்கு அம்மை இறங்கிவிட்டது என்ற செய்தி வரணும் என்று வேண்டிக் கொண்டு கண் திறந்து பார்த்தால் என் பக்கத்தில் அமர்ந்திருந்த அச்சிறுமி இரண்டு கைகளும் சின்முத்திரையில் வைத்து சம்மணமிட்டு அமர்ந்து தியானத்தில் இருந்தாள். அவள் தியானத்தில் அமர்ந்திருந்த கோலத்தை என்னவென்று சொல்வது? மஞ்சள் பூசிய முகத்தில் அப்படி ஒரு தேஜஸ், ஆழ்ந்த தியானம். சின்ன குழந்தை இப்படி தியானம் செய்தே என்று நானும் கண்ணை மூடி தியானம் செய்துவிட்டு முழித்து பார்த்தால் இன்னும் அந்த சிறுமி தியானத்திலேயே இருந்தாள். சாட்சாத் அம்பாலே அமர்ந்து தவம் செய்வது போல் இருந்தது. எதிரில் அமர்ந்திருந்தவர்களும் அங்கே இருந்தவர்களும் இந்த சிறுமியை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். திரை அகன்றது. தீபாராதனை ஆனவுடன் குருக்கள் தீபாராதனை தட்டுடன் விபூதி கொடுத்து கொண்டு கூட்டத்தில் மிதந்து வந்தார். அதுவரை அந்த சிறுமி என்னுடன் தான் இருந்தாள். தீபாராதனை எடுத்துக்கொண்டு விபூதியை நெற்றியில் பூசிக்கொண்டதும் அந்த சிறுமிக்கு ஏதாவது காசு கொடுப்போம், ஒரு மணிமாலை வாங்கி போட்டுக்கொண்டு சொல்லி கொடுக்கலாம் என்று திரும்பி பார்த்தேன். ஆளை காணோம். இப்போதுதான் என் கூட நின்றால் எப்படி போயிருக்க முடியும் என்று அங்கும் இங்கும் தேடி பார்த்தேன். காணவில்லை. எதையோ பறிகொடுத்தது போன்ற உணர்வு. உடனே வெளியில் வந்து சிறுமியின் அடையாளங்களை சொல்லி இங்கு உள்ள கடைக்காரங்க பொண்ணா என்று கேட்டேன். அப்படி யாரும் இங்கே இல்லை என்று கூறிவிட்டார்கள். எனக்கு புரிந்தது. உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை, காப்பாத்துமா என்று கலங்கி நின்றதற்கு சிறுமியாக வந்து என் கையால் அபிஷேகத்துக்கு பால் கொடுக்க வைத்து என் கூட இருந்தது தாயே நீதானா? ஐயோ, இது புரியாமல் உன்னை விட்டுவிட்டேனே, கூட இருந்தப்ப எனக்கு புரியாம போயிடுச்சே என்று மனம் புலம்பியது. பரவசமான என் நிலையை யாரிடம் சொல்வது என்று புரியாமல் கலங்கிய கண்களோடு வீட்டுக்கு வந்தேன். அன்று மதியம் ஃபோன் வந்தது. அம்மை இறங்கிவிட்டது, முதல் தண்ணி ஊற்றிவிட்டோம் என்று. இந்த தாயின் கருணையை என்னவென்று சொல்வேன்? இது நடந்து பல வருடங்கள் ஆனாலும் இன்னும் அந்த பச்சை பாவாடை சட்டை, மஞ்சள் பூசிய தேஜஸான முகம், பெரிய குங்கும பொட்டு, ஏழை சிறுமி போல் வந்த அந்த காட்சி என் நெஞ்சை விட்டு நீங்கவே இல்லை. இன்று வரை அந்த சிறுமி எங்காவது தென்படுவாளா என்று தேடி பார்க்கிறேன், கிடைக்கவே இல்லை. மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே, எங்க ஆயி உமையானவளே, ஆஸ்தான மாரியம்மா, சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே, சமயபுரத்தை விட்டு சடுதியிலே வாருமம்மா. மீண்டும் சந்திப்போம். நன்றி.